செஞ்சுக்கணும்.
இதுவல்லவா லட்சியம்? இந்த லட்சியத்துக்காகத்தான் கருவாட்டு கூடையோட வீட்டிலிருந்து கிளம்பி வந்திருக்கீங்களா? உங்க லட்சியத்தை கொஞ்சம்
ஓட்டு. ஏய் அவன் ஓடணும் அண்ணே, அவனை ஓட்டை பண்ண அவனை முந்திரான் அவன் ஓட்ட முடி. ஏய் டிரைவர் முந்திரா முந்திரா அவன்.
ஏய் வாடா போடாங்கடா.
சேர்றா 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 சேர்றா. ஏய் போடா வண்டி ஓடுறா. அண்ணா அண்ணா அந்த பள்ளத்தை விட்டு ஏத்துறேன்.
அந்த பள்ளத்துலயா?
அந்த பள்ளத்தை விட்டு ஏத்த சொல்றேன்.
அதுக்குள்ள விட்டா வண்டி வந்து
நீ தான்டா டிரைவர், நீ தான்டா வச்சு ஓட்டம்.
நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை இப்ப அறிவிக்க போறோம். மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய். மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய்.
என்னடி இது?
மதுரை மத்தி வேட்பாளர் விஜய். மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய்.
रुको जरा, सबर करो.
மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய். மேலூர் விஜய். சோழவந்தான் விஜய். திருப்பரங்குன்றம் விஜய். திருமங்கலம் விஜய். உசிலம்பட்டி விஜய்.
ரைட்டு, ஆளை விட்றா.
அங்க பாருங்க.
ஏண்டா நீ அமிதாப் பச்சன், இவன் தர்மேந்திரா, இவன் யாரா?
நான் அஸ்ரானி.
வந்தது ராங்கு, இதுல சாங்கா? எதுக்குடா ட்ரிபிள்ஸ் வந்தீங்க?
இது எங்க வண்டி? நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம். அதை கேட்க நீங்க யாரு?
நான் யாரா? ட்ரெஸ் பார்த்தா தெரியல, உங்கள மாதிரி புறம்போக்களை புடிக்கத்தாண்டா முச்சந்தில் நிக்கிறேன்.
தெரியாம செஞ்ச தப்புக்கு தான் மன்னிப்பு, தெரிஞ்சே செஞ்ச தப்புக்கு மன்னிப்பே கிடையாது. என் ஜென்ம விரோதி வேணும்னா நான் மன்னிச்சிடுவேன். ஆனா கூடவே இருந்து குழி பறிக்கிற துரோகியை மன்னிக்கவே மாட்டேன். இனிமே வாய்ஸ் இருக்கிற வரைக்கும் என்னை பார்க்க கூடாது. அப்படி பார்த்த அப்புறம் வாய்ஸ் இருக்காது.